வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். போன வாரத்தை போலவே இந்த வாரத்திலும் சிறு சிறு ஏற்றங்கள் தங்கத்தோட விலையில காணப்பட்டாலும் சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக ஏற்றம் அடைந்தது போகவே பார்த்தீங்கன்னா சரிவுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நான்காயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாய் இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை சரிவுல தான் மேலும் தொடருது. இந்த சரிவு மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகள், இது ஏன் ஏற்றமடையுது அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலான ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி ஒன்பதாக காணப்பட்டது. கடைசியாக ஒரு ரூபாய் விலை சரிவுடன் நூற்றி எட்டு ரூபாவாக காணப்படுது. எட்டு கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா எட்நூத்தி எழுபத்தி ரெண்டாக காணப்பட்டது. கடைசியாக எட்டு ரூபாய் விலை சரிவோட எட்நூத்தி அறுபத்தி நான்கு ரூபாயாக காணப்படவில்லை. கிலோவுக்கு ஆயிரம் சரிஞ்சு காணப்படுது. இது மேலும் நம்மளுக்கு வந்து சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு லட்சத்து ரெண்டாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து ஆறாயிரம் வரை சரிய வாய்ப்புகள் இருக்க வேலை. அடுத்து இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்னா காணப்பட்டது. இருபத்தி ரெண்டு ரூபாய் விலை ஏற்றத்துடன் ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி மூன்றா காணப்படவில்லை. எட்டு கிராம் விலையை பார்க்குறப்போ எழுபத்தி ஆறாயிரத்தி நானூத்தி எட்டா காணப்பட்டது. நூத்தி எழுபத்தி ஆறு ரூபாய் விலை ஏற்றத்துல காணப்படவில்லை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி எட்டு ரூபாவாக காணப்படுது. இந்த நூத்தி எழுபத்தி ஆறு ரூபாய் விலை ஏற்றம் போகவே சவரனுக்கு இது கடந்த பத்து பன்னெண்டு நாட்கள்ல நான்காயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாய் அப்படிங்கிற சரிவுல தான் காணப்படுது. இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை. இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்தா காணப்பட்டது. இருபது ரூபாய் விலை ஏற்றத்தோட எட்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஐந்து ரூபாயா இருக்கு. இதுவும் ஏற்றம் சரிவா இருந்தாலும் தொடர்ச்சியா சரியதுக்கான வாய்ப்புகள் இருக்க வெல்ல தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபதாயிரத்தி நாற்பதாக காணப்பட்டது. கடைசியாக நூத்தி அறுபது ரூபாய் விலை ஏற்றத்தோட எழுபதாயிரத்து இருநூறு ரூபாவாக காணப்படுது. இந்த நூத்தி அறுபது ரூபாய் விலை ஏற்றம் போகவே கடந்த பத்து பன்னெண்டு நாட்கள்ல நீங்க பாக்குறப்ப என்ன இருக்குன்னா சவரனுக்கு நான்காயிரத்து நானூத்தி நாற்பது ரூபாய் அப்படிங்கிற சரிவுல தான் இந்த இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரேஞ்சுன்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு இது எழுபதாயிரத்துல வந்து குறைந்தபட்சமா அறுபத்தி ஆறாயிரத்து ஐநூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்க வேலையில இந்த ஏற்றத்துக்கு முக்கியமான காரணம் உலக சந்தையில தங்கத்தோட விலை தடுமாற்றத்துல காணப்படுது. இருந்தாலும் மேலும் தொடர்ந்து இந்த வாரத்துல சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதே வேளை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் பொதுத்துறை வங்கியான எஸ்பிஐ நிறுவனத்தின் வங்கிக்கான ஒதுக்கீடு முன்னூறு சதவீதம் உயர்ந்தது. ரூபாய் ஆறாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடியாக உயர்ந்துள்ளது. இது ஒரு வருடத்துக்கு முன் இதே காலத்தில் நமக்கு ஆயிரத்தி அறுநூத்தி பத்து கோடியாக இருந்தது. இருப்பினும் இதன் என்பிஏக்கள் நாற்பத்தி ரெண்டு புள்ளிகள் அடிப்படையில் ஒன்று புள்ளி எட்டு இரண்டு சதவீதம் உள்ளது என்றும் என்பிஏ தரவுகள் காட்டுகிறது. இது ஒரு வருடத்திற்கு முன்பு இரண்டு புள்ளி இரண்டு நான்கு சதவீதமாக இருந்தது. அப்படி இருந்தால் கூட இப்பொழுது இதன் ஏற்றம் என்பது சிறப்பாக உள்ளது. இந்த ஏற்றத்தின் காரணமாக அவர்கள் அதிகமான டிவிடெண்ட் கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் நீங்கள் அந்த டிவிடெண்டை லாபமாக பெறுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக உள்ளது.